அனைவருக்கும் வணக்கம். 18ஆம் தேதி அக்டோபரிலிருந்து நவம்பர் 11ஆம் தேதிக்குள்ள 21 நாட்களுக்குள்ள Kanni ராசி அல்லது Kanni லக்னத்துல பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு மிக முக்கியமான 10 அற்புதமான பலன்கள் நடக்கப்படுது. அந்த என்னென்ன பலன்னு பார்க்கலாமா? முதல் விஷயம், ஒரு பெரிய ப்ரமோஷன் வெயிட்டிங். ரெண்டாவது, வீட்டுல யாருக்கு யாரு உடல்நிலைகள் பாதிப்பு இருக்குது, சரியா போக மாட்டேங்குது, ஒரே பிரச்சனையா இருக்குன்னா நிச்சயமா அந்த பிரச்சனை முடிஞ்சிரும். குழந்தை கன்சீவ் ஆகக்கூடிய வாய்ப்புகள். நிறைய பேருக்கு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, சொத்து பத்திரங்கள் கைக்கு வருவது, பிரச்சனைகள் ஓய்வது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு பாசிட்டிவா நடக்கும். ரொம்ப முக்கியமான நண்பர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அகழ்ந்து அந்த நண்பர் மறுபடியும் உங்களுக்கு எதிரியா இருந்தவர் நண்பராக மாறக்கூடிய பிராப்தம். வெளிநாட்டுல படித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பா டாக்டரேட் கிடைக்கும். ஃபண்டாஸ்டிக்கான காலேஜ்ல மெரிட்ல உங்களுக்கு நிச்சயமா சீட்டு கிடைக்கும். யாருமே நம்ப முடியாத பல நல்ல காரியங்கள், பெரிய சலுகைகள் உங்க ஆபீஸ்ல கூப்பிட்டு உங்களை சன்மானப்படுத்துவாங்க. அதே மாதிரி எல்லாருடன் நட்பு கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய ஒரு பொறுப்பு, சில பேருக்கு பெரிய ஒரு பதவி வரக்கூடிய வாய்ப்புகள் 100% இருக்கிறது. This is called manifestation. இருக்கிறத இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு நானே சொல்றேன். அப்ப நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு தான் சொல்ல முடியும். அதனால தைரியமா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்னு நீங்க நம்புங்க, கண்டிப்பா வரும். பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று தேன் ஒரு பாட்டில் கொடுங்க. நடக்க வேண்டிய நல்லது சீக்கிரம் நடக்கும், நல்லா நடக்கும். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. நீங்க, உங்க குடும்பம், உங்க குழந்தை குட்டி அத்தனை பேரும் பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும். ஆன்மீக பயணம் நிறைய மேற்கொள்ள வேண்டும். நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. வணக்கம். I am Dr.Acharya Haresh Raman, founder, Gajakesari Jyotisha Vidyalayam.